ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பெரும்பாலான மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதில்லை என புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
ஜெர்மன் நாட்டில் பாடசாலைகளில் கல்வி கற்ற மாணவர்களில் இருபத்தைந்து விதமான மாணவர்கள் உயர்கல்வியையோ அன்றைய தொழிற்கல்வியையோ மேற்கொள்ளவில்லை என்று ஓஇசிடி என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது வெளியிட்டுள்ள கருத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஓஇசிடி என்ற நாடுகளுடைய கருத்து கணிப்பின் பிரகாரம் ஓஇசிடியை பிரதிநிதித்துவப்படுகின்ற நாடுகளில் இவ்வாறு பதினாறு சதவீத மாணவர்களே உயர்கல்வியையோ அன்றைய தொழிற்கட்சிகள் தொழிற்கல்விகளையோ மேற்கொள்ளவில்லை என்று இந்த ஓஇசிடி என்ற அமைப்புடைய முக்கிய ஆய்வு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியில் இந்த சராசரி தொகையை விட கூடுதலாக இருபத்தைந்து சதவீதமாக உயர்வு அடைந்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த கருத்து கணிப்பில் குறிப்பாக இருபத்தைந்து வயதுக்கும் முப்பத்தி நாலு வயதுக்கும் இடைப்பட்டவர்களில் பதினாறு சதவீதமானவர்கள் உயர்கல்வியையோ அன்றைய தொழிற்கல்வியையோ மேற்கொள்ளவில்லை என்று இந்த ஓஇசிடி என்ற அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஓஇசிடி என்ற அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஐரோப்பிய நாடுகளில் சராசரி தொகையானது பதினான்கு சதவீதமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஓஇசிடி என்ற அமைப்பில் முப்பத்தி எட்டு நாடுகள் அங்கம் வகிக்கின்றதாகவும் இந்த முப்பத்தெட்டு நாடுகளில் ஜெர்மனியின் நிலையானது சராசரி நிலையை விட மிகவும் குறைவான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுமதியின்றி தொலைபேசி உரையாடலை பதிவு செய்வது தண்டனைக்குரிய குற்றம். இதன் காரணமாக தாயொருவர் Germany நாட்டில் தண்டிக்கப்பட்டுள்ளார்.
தொலைபேசி உரையாடலை மற்ற ஒருவருடைய சம்மதமின்றி இந்த உரையாடலை பதிவு செய்தல் என்பது குற்றவியல் சம்பவமாகும். இதே வேளையில் இவ்வாறு ஒரு தா தாயாரானவர் பாடசாலை அதிபர் ஒருவருடன் உரையாடும் பொழுது இந்த உரைய இந்த பாடசாலை அதிபருக்கும் இந்த தாயாரை பார்க்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடலை தாயார் இந்த பாடசாலை அதிபருடைய சம்மதமின்றி இந்த உரையாடலை பதிவு செய்த காரணத்தினால் பாடசாலை நிர்வாகமானது இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய தாயாருக்கு எதிராக வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தது. இதே வேளையில் இந்த வழக்கை விசாரித்த டிசுல்டோர்ஃப் நகர நீதிமன்றமானது இந்த தாயாருக்கு தற்பொழுது தண்டனை ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தாயாருடைய ம மகனானவர் ஒரு பாடசாலையில் கல்வி கற்று வருவதாகவும் இந்த பாடசாலையில் வெளியே ஏதோ ஒரு கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றதாகவும் இது சம்பந்தமான தகவல்களை இந்த பாடசாலை அதிபரிடமிருந்து பெறுவதற்கு இந்த தாயார் முயற்சித்த பொழுது இந்த ஆசிரியர் இந்த அதிபரனுடைய உரையாடலை சட்டவிரோதமான முறையில் பதிவு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட இந்த உரையாடலை சமூக வலைத்தளங்களில் இவர் பதிவு ஏற்றம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் பாடசாலை நிர்வாகம் இந்த குறிப்பிடப்பட்ட தாயாருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்த பொழுது ஏற்கனவே இந்த தாயாருக்கு ஆயிரத்தி எண்ணூறு யூரோக்களை தண்டப்பணமாக வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இதற்கு எதிராக முறையிட்ட தாயாருக்கு தற்பொழுது நீதிமன்றமானது முன்னூறு யூரோக்களை தண்டமாக வழங்குமாறு தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.
கிழக்கு ஜேர்மனியில் அண்மையில் தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த தேர்தல் முடிவுகள் ஆளும் கட்சிக்கு அழுத்தங்களை ஏற்படுத்தியுள்ளன.
அண்மையில் கிழக்கு ஜேர்மனியின் இரண்டு மாநிலங்களில் நடைபெற்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சியானது மக்களிடையே மிகவும் மிகவும் செல்வாக்குள்ள கட்சியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள காரணத்தினால் தற்பொழுது ஆளும் கூட்டு அரசாங்கத்திற்கு பாரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஜேர்மனியின் எல்லை நாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்குள் வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்றவருடைய தொகையை குறைப்பதற்காக ஜெர்மன் அரசாங்கமானது பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றது. இதன் முதற்கட்டமாக வருகின்ற பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து ஜெர்மனியை சுற்றியுள்ள சகல எல்லைகளிலும் எல்லை சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் உள்ள குறிப்பாக போலாந்து போன்ற நாடுகளுடைய எல்லையில் ஜெர்மன் அரசாங்கமானது எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தியிருந்தது. இதே வேளையில் பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து ஜெர்மனியின் சகல எல்லைகளிலும் இந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக டென்மார்க், சுவிஸ், ஆஸ்திரியா போன்ற நாடுகளில் கூட இந்த எல்லையோரங்களில் கா எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படும் என்றும், இதே வேளையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் தங்களுக்கு பாரிய சுமை ஏற்படும் என்று இந்த எல்லையில் உள்ள பல நாடுகள் எதிர்பார்க்கின்றன. குறிப்பாக ஆஸ்திரியா, டென்மார்க் மற்றும் போலாந்து போன்ற நாடுகள் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய புதிய நடவடிக்கைகளுக்கு எதிரான கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது போலாந்து நாட்டினூடாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை போலாந்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டால் இவர்களை ஏற்க வேண்டாம் என்று போலாந்து அதிபர் த எல்லை பாதுகாப்பு பிரிவினருக்கு கட்டளையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆஸ்திரியா நாடு கூட ஜெர்மன் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு எதிரான கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆறு மாதங்களுக்கு மேற்கொள்ள உள்ளதாகவும், இதே வேளையில் மீண்டும் இந்த நட இந்த இவ்வாறு அகதிகளுடைய எண்ணிக்கை பெருகி வந்தால் இந்த நடவடிக்கையை மேலும் பல மாதங்களுக்கு நீடிக்கலாம் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சியானது ஜெர்மன் அரசாங்கத்துடைய இந்த நடவடிக்கையானது போதுமானது அல்ல என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றது. Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு கட்சிக்கும் ஆளும் கூட்டு கட்சிகளுக்கும் இடையே அகதிகள் விடயத்தில் மற்றும் குடியேற்றம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருந்த நிலையில் தற்பொழுது எதிர்க்கட்சியானது இந்த பேச்சுவார்த்தையானது பிரியோசனம் இல்லாத நிலைக்கு வந்துள்ளதாக கருத்தை தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் பயன்பாட்டில் இருக்கின்ற நாற்பத்தி ஒன்பது யூரோ பிரயாண அட்டை இதன் விலை அதிகரிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் நாடு முழுவதும் சென்று வரக்கூடிய பிரயாண அட்டையானது கடந்த வருடம் வைகாசி மாதம் Germany யில் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது இந்த பிரயாண அட்டையினுடைய விலையானது நாற்பத்தி ஒன்பது யூரோவாக இருக்கின்றது. இதே வேளையில் இந்த பிரயாண அட்டையை தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது யூரோக்கு விற்பனை செய்ய முடியாது என்ற நிலைப்பாட்டுக்கு Germany யின் பல மாநில அரசு அரசுகள் வந்திருக்கின்றன. இதன் காரணத்தினால் வருகின்ற வருடம் இந்த பிரயாண அட்டையினுடைய விலையை அது ஆக குறைந்தது பத்து யூரோவாக உயர்க்க உயர்த்த வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கு இந்த மாநில அரசாங்கங்கள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இது இந்த விலையேற்றம் சம்பந்தமாக வருகின்ற சில மாதங்களில் இந்த மாநில அரசாங்கத்திற்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் இடையிலே நடைபெறப் போகின்ற பேச்சுவார்த்தையின் பொழுது முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து இந்த நாற்பத்தி ஒன்பது யூரோ பிரயாண அட்டையானது ஐம்பத்தி ஒன்பது யூரோவாக உயர்வடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இவ்வாறு இந்த பிரயாண அட்டையில் விலை ஏற்றம் ஏற்பட்டிருந்தால் எத்தனை மில்லியன் பேர் இந்த பிரயாண அட்டையை வாங்காமல் விடுவார்கள் என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரயாண அட்டையில் ஐந்து யூரோக்கள் உயர்வாக ஏற்பட்டால், அதாவது தற்போது உள்ள விலையில் பத்து தசம் இரண்டு சதவீதம் உயர்வு ஏற்பட்டிருந்தால் ஏழு சதவீதமான மக்கள் இந்த பிரயாண அட்டையை வாங்க மாட்டார்கள் என்று ஒன்று என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. தற்பொழுது இந்த பிரயாண அட்டையை பதிமூன்று மில்லியன் பேர் பாவிக்கின்றார்கள் என்று தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த பிரயாண அட்டையில் பத்து யூரோக்கள் உயர்வு ஏற்பட்டிருந்தால், அதாவது தற்போதைய விலையில் இருபது தசம் நான்கு சதவீத உயர்வு ஏற்பட்டிருந்தால் இந்த பிரயாண அட்டையை கூடுதலான மக்கள் வாங்க மாட்டார்கள் என்ற ஒரு கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கின்றது. இதே வேளையில் இந்த பிரயாண பிரயாண அட்டையில் இரண்டு யூரோக்கள் ஐம்பது சென்ட்டுகள் உயர்வு ஏற்பட்டிருந்தால், அதாவது இரண்டு தசம் நான்கு சதவீத உயர்வு ஏற்பட்டால் இரண்டு தசம் நான்கு சதவீத மாணவர்கள் இந்த பிரயாண அட்டையை வாங்க மாட்டார்கள் என்ற என்ற கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. இது எவ்வாக எவ்வாறாக இருந்தாலும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இந்த நாற்பத்தி ஒன்பது யூரோ பிரயாண அட்டையில் உயர்வு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் வெகு விரைவில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இலங்கையின் பெரமுன கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச அவர்கள் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் ஸ்ரீயோபுரம் என்ற பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ஈடுபடுவதற்காக அன்றைய பங்கேற்பதற்காக வர இருந்த நிலையில் இந்த பிரச்சார கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வீச்சு தாக்குதல் சம்பவத்தில் ஓர் குழந்தையானது பாதிப்புக்கு உள்ளதானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் வாழ்வதற்கு சிறந்த நாடுகள் என்ற பட்டியலை U S News and World Report என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது வெளியிட்டிருக்கின்றது. இந்த அமைப்பானது வெளியிட்டுள்ள பட்டியலில் முதலாவது இடத்தை டென்மார்க் நாடானது தட்டியிருக்கின்றது. அதாவது உலகில் வாழ்வதற்கு சிறந்த நாடாக முதலாவது இடத்தில் டென்மார்க்கும், இரண்டாவது இடத்தில் ஸ்வீடன் நாடும், மூன்றாவது இடத்தில் சுவிஸ் நாடும், நான்காவது இடத்தில் நோர்வே நாடும், ஐந்தாவது இடத்தில் கனடாவும், ஆறாவது இடத்தில் பின்லாந்தும், இதே வேளையில் ஜெர்மன் நாடானது ஏழாவது இடத்திலும் வந்திருக்கின்றன. இதே வேளையில் எட்டாவது இடத்தில் ஆஸ்திரேலியாவும், ஒன்பதாவது இடத்தில் ஒல்லாந்து நாடும், பத்தாவது இடத்தில் நியூசிலாந்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.